வில்லேஜ் வில்லேஜ் கிராமம் கிராமம்.
அரே ஒழுக்க போல
அத முத செய்யுங்க.
எதையா சொல்ற? என்னையா சொல்ற? முகர கட்டை என்னையா பேசுற?
வானு தமிழ்
என்ன பேசியா? முகர கட்டைய பாரு, முகர கட்டைய. Hello, how are you?
hello,
What is சொன்ன?
அங்க மலங்கோத்தல
அப்படி மாட்டு. நீ முடிஞ்ச வரைக்கும் நம்ம ஆளு நம்ம ஆளு.
உம்மால ஓத்தலையா?
அம்மல
அம்மால. ஓ டெம்பிள் ஆத்தா மாரி ஆத்தா மாரி ஆத்தா மாரி ஆத்தா மாரி ஆத்தா ஆத்தா
ஆத்தா முளை மேலே
மாத்தா ஆத்தா மொளை மேல இல்லையா?
எங்க எங்க எங்க
மழை மேலே.
மலை.
ஆத்தா முளை மேலே
ஏ ஆத் முகரக்கட்டை மொளை மேலே இல்லை, மலை மேலே மழை மேலே.
மலை மேலே அரே அதான் சுன்னிச்சாமி
யார சொல்றியா?
பழனிசாமி.
பழனிசாமி.
ஓ தொண்டை இது பண்ணி
ஐயோ தொண்டை துண்டாயுத பணி இல்லை, தண்டாயுத பாணி.
தண்டாயுத பாணி.
ஆ பழனி மலை பழனி மலை
பழனிமலை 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 பழனி அம்மால இல்லையா? பழனி மலை மலை.
அம்மால ஆ பழனி மேலே புள்ளத்தாச்சி
ஆ யா
பொள்ளாச்சி பொள்ளாச்சி.
புள்ளாத்தாச்சி இல்லையா? பொள்ளாச்சி பொள்ளாச்சி பழனிமலை பொள்ளாச்சி ஆனைமலை.
ஐயா மேன சக்கா கைனி பரன் தாள பண்ண
ஆ பக்கடா வேணுமா? என்னையா கேட்குற? இந்த நக்கு நக்குற?
ம்
ஏ நக்கி பைபிள் யார் யா நீ? என்னையா பேசுற?
ஆத்தாடி கும்க ரெண்டு சரியா இருக்கியா?
வாட்?
மாங்காக்கே
ஏமுல புல்தாவு அச்சா புல்தாவு ஐயா ஏமுல புல்தாவு அச்சா புல்தாவு உன் வாயில போட்டு கொடுத்தாவு.
ஆ இதெல்லாம் எனக்கு தெரியாது. நோனிக்கு அம்மாக்கு சொல்ல பாஸ்
ஓ அசல் புல்தாவு அபத்தக்க தாத்தா தக்கத வந்தியா?
உங்கேனு
ஐ
நீ எந்திக்காரு,
ஊம்பி தரேன்.
அச்சா ஒத்தகி
நீ மாறிட்டியா? போ, உனக்கு தலையெழுத்து.
நான் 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 ஊம்ப தரேன்.
பௌச்சாச்சா
நீ நல்லா கொடு.
நத நீ நீ உங்க தெரியா? நான் அந்த வரைக்கும் வந்திருக்கேன். இந்த கேட பண்ண
அக்கா சாரிக்கா, அக்கா
ஆர பத்திர என்ன எடுவட் சார் உனக்கு உன் முகர கடை கண்ணாடி கிடையாதா? என்ன புண்ணாக்கு பேல அக்கா நொக்கா ஏ சித்தியா ஆர பத்திர சித்திங்களா?
அக்கா சாரி சித்தி. என்ன அம்மா அம்மா அண்ணே வாணே நாலு
யாரா உன சித்தி? யாரா உன சித்தி? அம்மா அம்மா ரொம்ப தெரியாதுன்ற
அண்ணா அண்ணா அண்ணே வாணே.
ஐயோ பேக்க ஆளு முகரக்கட்டை பாரு, முகரக்கட்டை. எரும மாடு எரும மாடு. எப்ப அப்படியா தமிழ் வந்து உனக்கு? ஆ பொம்பளை பிள்ளை என்ன பேசிருக்க? காணா புண்ணாக்கு கிறுக்கு புண்ணாக்கு முட்டா புண்ணாக்கு.
அண்ணே அண்ணே அந்த மைக் ஆஃப் பண்ணு. நீ பொம்பளை பிள்ளைங்க மட்டும் எக்க வைக்கிற, எனக்கு வைக்க.
ஏண்டா பிக்காளி பையல மைக் செட்டுக்கார நல்லா இருக்காது. இப்ப ஏத்தன தூக்கி போட்டு அமைக்க முடியாது மைக் செட்டை போட்டு.
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசுனேன்.
பொம்பளை பையன் அப்படியா பையன் மாமா.
Get up, get up. Yo, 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 get up, yo, yo, get up, yo, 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 get up, get up, get up, get up, get up.
நல்லா போறானே, உன்னை வச்சு நான் பேர் வாங்கிறேன். இல்ல இல்ல அண்ணே, உண்மையாமே என்ன
ஆ
ஏ தலியா, ஏன்னா நீங்க எக்க வைக்கவும் எப்ப பெட்டிக்காரங்க இந்த வேலை செஞ்ச நீ தானே
அந்த வருவார்.
எப்ப கட்டிக்கிறான்?
இதை பண்ணவும் அந்த ஆள் கையை பார்த்தீங்களா?
ஆ
ஏண்டி முகர கட்ட, ஏண்டி மூணு காசு முண்டை கையை எங்கேயா கொண்டு வர? ஏண்டா கேட புண்ணாக்கு, ஏண்டா குறுக்கு புண்ணாக்கு, ஏதோ சரி பாட்டு போட்டால் நானும் ஏதோ சரி செஞ்சு காட்டேன்னு கையை கொண்டு வந்து பெரிய ரோபா சங்கர் இவரு.
Get up, get up, get up, get up. Yo, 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 yo.
நீ எங்கப்பா கொண்டு வர?
யோ என்னையா நாடகமா வேற என்னமையா இங்க நடக்குது?
ஐயா சாமி,
என்னையா சொல்றிய? சண்டால பாவிகளா,
ஐயோ, ஐயோ,
இருக்கிறவங்களெல்லாம் கிளப்பி விட்டுருவியா போல இருக்க.
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணுமா?
இந்த கண்ணாடி உன்னோடதா?
ஆ, நம்மளோட
சரி சரி சரி.
பிரிச்சு பேசக்கூடாதும்மா. ம்,
இல்லையா கண்ணாடி நீ அதிர்ஷ்டம் செஞ்சது. ஆ நீ போட்டின்னா சோறா கண்ணு தெரியும், அதோட அமைஞ்சிரும் உனக்கு கண்ணு.
நல்லா இருக்கா? ஆ, அது மைச்செட்டு கொடுத்துருமா இனிமேல், எனக்கு வேணாம்.
சே ஆ ஏ நிறுத்தியா மாலா, சும்மா பொம்பளை பிள்ளைட்ட அதிகமாக பேசியிருக்க, ஓவரா பேசியிருக்க.
போனாலும் முந்நூறுரூவா போயிட்டு போகுது, அவர்கிட்ட கொடுத்துரு. ஏ ஆம்பளை பேசலாம், பொம்பளை பேசக்கூடாதுமா.
நானே போனா போதுன்னு போனா போதுன்னு ஆம்பளை வழியாக குதிரித்த ரொம்ப நல்லா நக்கல் நாண்டியா பேசியிருக்க, கேலி கிண்டலா பேசியிருக்க.
என்னங்கிற என்ன என்னங்கிற ஏ என்ன ஏய்
நான் ஓ ஏய் இதென்ன உங்க அப்பா போடுறோடா, இல்லை உங்க கோத்தா போடுறோடா, கொக்கா வச்சு போடுறோடா, உன் அப்பாட்டி போடுறோடா, உன் பொண்டாட்டி போடுறோடா? ஆ
என்னத்த என்ன என்னங்க சித்தி ஓயாம அடிக்க வர்றீங்க?
என்ன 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 என்னடா என்னடா உங்க அக்கா உங்க கோத்தான்னு இருக்க போட்ட.
அக்கா அண்ணே வானே.
ஏய் வேணாம், நான் மோசமான பொம்பளை பிள்ளை, ஏதாவது எனக்கு பிடக்க பண்ண
அக்கா ஐயோ அண்ணே அண்ணே இந்த போகத்தில சாப்பிடணும்.
ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
ஏய் நிறுத்தியா?
என்னம்மா?
எந்த போக்கஸ் லைட்டா அப்போ சொல்கிற?
ஆ
மஞ்சள் கலரில் போட்டிருந்தா போக்கஸ் லைட்டா?
ஆமாம், மஞ்சள் மஞ்சள்
ஓ புள்ள ஒன்றும் இல்லை, இந்த கருப்பு கலர் கண்ணாடியா? போக்கஸ் லைட்டுக்கு இதுக்கு வித்தியாசம் தெரியல, மஞ்சள் கலராக இருக்கு.
எனக்கு மஞ்சள் கலராகவே தெரியுது எல்லாமே.
உனக்கெல்லாம் தெரியும்.
ஆ ஒரு ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பேசணும்.
ஏய் என்ன பொம்பளைக்கு மரியாதை குடியா?
என்னம்மா? ஆம்பளை ஆயிரம் விஷயத்தை பேசலாம்.
பெண்ணிலே ஆணில் என்றைக்காக, இங்க சக்தியிலே சிவன் என்றைக்காக, என்னைக்குமே பெண் தான் சிறந்தவள்.
ஆண் இல்லை பெண் இல்லை, சிவன் இல்லை சக்தி இல்லை என்று யாரு சொன்னது?
என்னைக்கா? ஏ ஆம்பளை என்னத்துல நீ திறந்து கிழிச்சிருக்க?
ஆம்பளை தான் சிறந்தவங்க. இந்த இடத்துல நின்று பேசுறேன்னா ஆம்பளை நாங்க தான் காரணம்.
என்ன கிழிச்சிருக்க?
யார் சொன்னது?
வா
ஆம்பளை இல்லை பெண் இல்லை. இப்ப இரும இந்த இடத்துல நின்று யாரு?
நெல்லு வரேன். நீ நாடகத்தை வச்சிருக்கிறது யார் தெரியுமா? இன்னைக்கு எல்லாம் என் பெண் கூட்டம் தான். போடுங்க கிளாஸ் ஆடிங்க, கை தட்டுங்க. ஆ அதாவது வேகா வெயிலில் பார்த்தீங்கன்னா நூறு நாள் வேலையில் கஷ்டப்பட்டு இன்னைக்கு இந்த நாடகத்தை அமைச்சு பத்து பேர்த்துக்கு வருமானம் கொடுத்துருக்க அப்படின்னா என் பெண் கூட்டம் தான், தெரிஞ்சுக்க. ஆ
ஒரு ஒரு விஷயமே, உட்காந்துருக்க பூரா வந்து தாய்மார்கள் சகோதரிகள். ஆ அப்படி தானே? அப்படின்னா கை தட்டுங்க அப்போ. தாய்மார்கள் சகோதரி தானே.
ஆமா ஆமா
இப்போ ஒரு விஷயம், இந்த இடத்துல நீங்கள் உனக்கு எனக்கு போட்டி.
ஆமா
இப்போ அவங்கள கைதட்ட சொன்னீங்க.
தட்ட சொல்லியிருக்கேன்.
இப்போ நான் தாய்மார்கள் சகோதரின்னு இப்போ கை தட்டுறாங்களே, எத்தனை பேர் கை தட்டுனாங்கன்னு பாருங்க.
சரி.
ஏன்னா இல்லை இல்லை மற்றவங்களாம் என் மேலே வந்து சாட்டு கட்டி போவாங்கள சாமிகிட்ட.
ஆ வே என்னண்ணே?
இல்லை ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுமா.
சரி சொல்லுங்க, பேசுறீங்க.
இப்போ இந்த இடத்துல நின்று பேசுறீங்களே, ஆம்பளை நாங்கள் தாம்மா காரணம்.
நான் ஒன்றே ஒன்று சொல்லட்டுமா?
ஒரு விஷயம் இருமா, உன் பேச்சு வர்றேன் அடுத்து.
ஏ ஒரு
இப்போ இந்த இடத்துல நின்று பேசுறீங்கல்ல, நீங்கள் இந்த இடத்துல நின்று பேசுறதுக்கு ஆம்பளை நான் காரணம்னு சொன்னேன்ல, உங்கள் அப்பா யாருமா?
பேசுகிறேன். ஆமாம், எங்கள் அப்பா ஆம்பளை.
கைதட்டுனே.
ஏன்டா கேன புண்ணாக்கு இருமான்னு வருமானே போட்டேன்.
இருமா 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 இருமா. இரு, என்ன
இவா உனக்கு பேச வாய்ப்பு கொடுப்பேன், பேச வாய்ப்பு கொடுக்காமலாம் போக மாட்டேன். வாங்கி பேசிக்கிட்டீங்கன்னா நான் ஏய் இருமா நூறுமானா அதெல்லாம் வேற ஒருத்தி வருவா, அவளை வச்சு நிற்க வச்சு சொல்லிப்பட்டேன்.
இருமா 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 இருமா. யாரு?
என்கிட்ட உன் செக்கெல்லாம் செல்லாதே.
எம்மா சிவகாமி.
எங்கே இபார் உன்னை தெரியுமா?
ஆ ஆ
இன்னைக்கு என்னை மதுரையிலேருந்து கூட்டிகிட்டு வந்திருக்கானே, எதுக்கு தெரியுமா?
எதுக்கு
மகளிருக்காக மட்டும்தான், அவங்களுக்காக மட்டும்தான் கூட்டிகிட்டு வந்திருக்கானே.
இது? என்ன எதுக்கு?
நான் அங்கேருந்து இவ்வளோ தூரம் வந்திருக்கேன் அப்படின்னா என் பெண் கூட்டம் மட்டும்தான். இன்னைக்கு நாடை வைக்கிறதே என் பெண் கூட்டம் அப்படின்றனால மட்டும்தான் வந்திருக்கேன். சரியா? நான் மதுரையிலேருந்து வந்திருக்கேன்னா என்ன சும்மா நினச்சிட்டியா? சொம்பா சிரிக்கி நினச்சிட்டு இருக்கியா? தொல்லச்சு விடுவேன் உன்னைய.
யாரு?
நீயா நான் உனக்கு பேச வாய்ப்பு கொடுப்பேன். என்னமோ பெண் கூட்டத்தை இது பண்ற, இழிவா பேசுற.
ஆ பேசு.
ஆம்பளை அழுதாயா?
ஆ
சரியா? ஆம்பளை இல்லைன்னு நான் சொன்னேன். என்ன சொன்னீங்க? என் கூடது
மாற்றா மாற்ற எனக்கு திண்டுக்கல்ல மதுரையா ரெண்டுல ஒன்று பார்க்கணும்.
மாற்றமெல்லாம் பண்ண வேணாம், பேசுங்க முத.
இன்னைக்கு ஆம்பளை.
ஆ பேசுங்க.
நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க? கல்யாணம் பண்ண என்னை பெத்தது ஒரு ஆம்பளை, என் கூட பிறந்தது ஒரு ஆம்பளை.
ஆமா, ஆம்பளை
நாளைக்கு எனக்கு நான் கல்யாணம் பண்ணி எனக்கு பிள்ளை பிறந்துச்சுன்னா அது ஒரு ஆம்பளை.
ஆம்பளைதான்.
சரியா?
ஆமா,
இத்தனை ஆம்பளை இது பண்ணியிருக்கேனே, நாளைக்கு ஒரு கட்டிக்க போகிற புருஷன் ஆம்பளை, நாலு ஆம்பளையும் சேர்ந்து நான் ஒரு பொம்பளை இருக்கேன்.
ஆம்பளை. ஆ ஆ ஆமா.
அது மாதிரி பெண் கூட்டம் இருக்குல்ல, உன்னை பெத்தது யாரு?
உன்னை பெத்தது யாரியா? என்ன புழுக்கணும் வந்துட்ட? உன்னை பெத்தது யாரு?
என்னை பெற்றது ஒரு பெண்.
ஆ, உன் கூட பிறந்தது யாரு?
சகோதரி, அது ஒரு பெண்.
ஆ, நாளைக்கு நீ ஒரு கல்யாணம் கட்டுவியா, அது யாரு?
அது பொண்டாட்டி ஒரு பொம்பளை தானே.
ஆ, ஏன் உனக்கு நான் சந்தேகமாக இருக்கா? வேற எதுவும் சிக்கிச்சா? சரி, நாளைக்கு ஒரு புள்ள வைப்பிய, பொம்பளை புள்ளன்னு ஒன்று பெத்துச்சுன்னா அது யாரு?
ஆ ஆமாம், அது பெண் தான், குழந்தை.
ஆ, நாலு பெண்ணு ஒன்று சார்ந்திருக்க, அப்புறம் ஆம்பளை கிழிச்சு புடுவேன், கேட்பேன், நட்டு புடுவேன்ற.
ஆமாம்.
ஏண்டா காணா புண்ணாக்கு.
ஆ ஏய் ஏய் இருமா, இவ்வளோ தூரம் பேசுறீல்ல, இதுக்கு பேர் என்னம்மா?
ஏ ஓட்ட. ஆ, இதுக்கு பேர் மைக்கு, அதுக்கு பேர் மைக் செட்டு
இதுக்கு பேர்
ஸ்டாண்டு.
ஸ்டாண்டு, அது வயரு.
இதுக்கு பேர் அண்ணே காப்பர் வேறு தானே, காப்பர் வேறு தானே.
ஆமாம்,
இது எங்கே போய் ஜாண்ட் ஆகுது?
ஆம்,
ஆம்பிள் பார்ல.
அதுக்கு கூட ஆம்பளை பறந்து வச்சிருக்கேன், பொம்பளை பறந்து வைக்கல.
சரி.
கைதட்டு கைதட்டு, நம்ம இடம் போகிற கைதட்டு. எங்க ரெண்டு மூணு தான் கேட்குது.
என்ன அண்ணே என்ன என்ன இல்லை இல்லை, அவங்களுக்கு புரிஞ்ச உடனே த கைதட்டினா போதும்.
ம்,
இவ்வளோ தூரம் பேசுறீங்கல்ல, அவசரத்துக்கு கூப்பிட்றமே நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ்.
ஆமாம்.
ஏன் அதுக்கு ஆம்புலன்ஸ்னு பேர் வச்சாங்கன்னு தெரியுமா?
ஏன் ஏன்?
வேற ஒன்றும் இல்லைம்மா, பொம்பளைன்ஸ்னு பேர் வச்சிருப்பாங்க.
ஆமாம்மா, செத்து போயிடுவேன் அவன்,
நீங்கள் சீவிச்சிங்கத்துல செத்தே போயிருவேன்.
ஆ,
அவ்வளோதான்.
சரி
என்ன சொணக்கமாக தட்டுறாங்களே.
இல்லை பூரா டவர் ஒர்க் ஆகலை.
சரி. அப்புறம் அப்புறம் என்ன சொல்ல வரீங்க சொல்லுங்க.
இப்போ ஹோட்டலில் சாப்பிட்டோம்ல, ஆம்லெட் சாப்பிட்டோம்ல, அந்த அதுக்கு கூட ஆம்லெட் தானே வச்சாங்க.
கடையில் போய் சாப்பிட்றோமே. ஆமாம், ஆம்லேட்டு. ஏன் பொம்பளைட்டு வைக்க வேண்டியதானே கேட்குறீங்களா?
ஆமாம்.
ஆ சரி, அப்புறம் வேறு என்ன சொல்ல விரும்புறீங்க?
இல்லை இல்லை ஆம்லெட்டு.
ஆ, ஆம்பிள் பார் இருக்குது, ஆம்புலன்ஸ் இருக்குது.
ஆ இந்த ஆம்லெட் ஆம்லெட்டு ஆம்லெட்டு எங்கே எதுலேருந்து வருது?
இப்போ பார்த்தீங்கன்னா பார்த்தீங்கன்னா ஆம்லேட் இருக்குது. இத்தனை இருக்குன்றீங்க. உங்கள் பேரில் ஆம்பளை பேரில் இருக்கீங்க.
ஆமாம்.
ஏன்டா கேனா புண்ணாக்கு, உலகத்தையுமே அடக்கி கைக்குள்ளே இத்துணூன்னு வச்சு உலகத்தை ஆட்டி படச்சிருக்கமே பென் டிரைவர் இத்துணூண்டு தான்.
ஆ
அதுக்கு ஏன் பென் டிரைவர் பேர் வந்துச்சு தெரியுமா?
ஏன்
வைரஸ் தாக்குனா செத்து போயிடுவேன்.
அதனால தான் பூரா அதில் பூரா வைரஸாக ஏறிக்குது.
நான் இன்னைக்கு தாம்மா கேள்விப்படுறேன். எல்லாம் கை தட்டுங்க, நம்ம இடம் போகிற கை தட்டு.
ஆ சரியா?
இல்லை இல்லை ஆ அக்கா
இதெல்லாம் விட ஆ
ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு சார்.
இல்லை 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 இதெல்லாம் அருமையாட்டேன், நான் ஏற்றுக்கிறவே மாட்டேன்.
ஆ ஆ
ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ இட்லி சாப்பிட்றேன்னு என்ன வேணும்?
இட்லி தாங்க சாப்பிட சட்னி சாம்பார் வேணும்.
மொதல் வாய் வேணும், குண்டியில் வச்சு தள்ள முடியாது.
கை தட்டு கை தட்டு எல்லாம் எத்தனை.
இப்போ இட்லி சாப்பிட்றேன்னு என்ன வேணும்?
இட்லி சாப்பிட இட்லி தான் வேணும்.
மொதல் தட்டு வேணும், கீழே போட்டு நக்க முடியாது.
ஆமா, என்னண்ணே இவ்வளோ அறிவாக பேசுகிற?
இட்லி சாப்பிட என்ன வேணும்?
இட்லி சாப்பிட சாம்பார் சட்னி வேணும். வெறும் இட்லி எப்படி திம்பாங்க?
மொதல் வந்து இருமா, மொதல் மனசு வேணும், சாப்பிடணுமா வேணாமா?
ஏ ஜெராக்ஸு, ஏ ஜெராக்ஸு, கொன்றுவேன் ஜெராக்ஸு.
இருமா. ஆமாம் இரு.
அவனே ஒரு பக்கத்து ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கான், இவன் அவன்கிட்ட ஜெராக்ஸ் எடுத்துட்டு வந்திருக்கான் பாரு, சாகடிச்சிட வேண்டாம் அவனைய.
ஒரு விஷயம் இடம் கட்டு இல்லை இல்லை.
ஆ, இதெல்லாம் விட இன்னைக்கு பெண் கூட்டம் உட்காந்துருக்காங்க.
ஆ ஆமாம் ஆமாம்.
செத்த நேரம் அவங்கள தூக்கி வச்சு பேசிட்டு போயிடலாமா? இன்னைக்கு கீழே இருக்கிறது யாரு?
ஆ பூமாதேவி.
பூமாதேவி.
ஆமாம்.
மேலே இருக்கிறது யாரு?
ஆகா ஆமாம்.
ஆகாசவாணி. கீழே இருக்க பூமாதேவியும் மேலே இருக்க ஆகாசவாணி நாங்களும் இருந்தா தான் இடையிலப்பட்ட வர்ண பவனம் இருக்கீங்கள, அவங்களுக்கு உங்களுக்கு சோழி இருக்கு.
ஓஹோ ஆ ஆமாம்.
இல்லைன்னு வச்சுக்க, பொம்பளை நான் இல்லைன்னா சோழியே கிடையாது.
ஏம்மா ஆ
அந்த சிவனே இந்த சத்திய நம்பிதான் ஆணுக்கு பெண் சரிசமன்றனால பெண்ணுக்கு பாதி உடம்பை கொடுத்துருக்காரு.
ஆ ஆமாம்.
அப்போ பொம்பளை நாங்கள் தான் பெரிய ஆள். இன்னொன்று சிவன் பாதி உடம்பு தான்.
ஒரு விஷயம். ஆமாம்.
மேலே யார் இருக்கா? கங்காதேவி.
ஓஹோ ஓஹோ.
சைடில் யார் இருக்கா? பார்வதி. அப்போ ஆம்பளை நீ என்ன இதுக்கு இருக்க? பாதி தான் உனக்கு.
ஏம்மா.
கீழே மேலே பொம்பளை ஆட்டி படைக்கிறேன் பத்தியா?
இருமா இருமா, ஒரு விஷயம்.
ஆ மேல கங்காதேவி
மேலே இருக்கிறது யாரு? கீழே இருக்கிறது யாரு?
சக்தி.
சக்தி. இப்போ உங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுட்டு நடுவில் நாங்கள் ஆட்டி படைக்கிறோமே, நாங்கள் எவ்வளோ பெரிய ஆளு.
ஆமையா ஆமையா, அருமையா.
இருமா இருமா இருமா, இவ்வளவு தூரம் பேசுறீங்கல்ல, நான் யாரு தெரியுமா?
ஆ ஏய் இல்லையா, ரெண்டு பேரும் இருந்தா தானே ஆட்ட முடியும்.
ஆ இல்லைம்மா,
இல்லைன்னா நீ சும்மா தாயா செவனன்னு கிடக்கணும்.
ஒரு விஷயமா.
சக்தி பாட்டுக்கு சிவன் பாட்டுக்கு உடுக்க புடுக்கு புடுக்கு புடுக்குன்னு ஆடி இருக்கணும்.
இருமா இருமா.
அப்போ உடுக்கு செவனேன்னு தான் கிடக்கணும். நான் மட்டும் உங்களை சீல மேலே கங்கா தேவியும் சக்தி இல்லைன்னு வச்சுக்க, உன் உடுக்கு புடுக்கெல்லாம் கம்முன்னு தான் கிடக்கணும் பார்த்துக்க.
ஆ ஆ ஒரே விஷயமா, ஒரே விஷயம்.
ஆ கிடுக்கு கிடுக்குன்னு ஆட்ட முடியாது.
இப்போ நான் யார் தெரியுமா?
சரி அதெல்லாம் இருந்துட்டு போட்டோம். இங்கே இருக்க நீ யாரு?
நான் யார் தெரியுமா?
யாரு?
மிகப்பெரிய டைரக்டருமா.
அப்படியா?
ஆமாம்.
நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வேற மாதிரி பேசலான்னு பார்த்தனே.
நீ நீங்கள் ஒரே நிமிஷத்தில் நான் முடிச்சிடலாம்னு பார்த்தேன்.
ஆமாம் பண்ணலாமா?
ஆமாம் ஆமாம்.
முடிச்சிடலாமா? பொம்பளைங்க இப்போ நாங்கள் ஏன் நூறு நாளைக்கு வேலைக்கு போகிறோன்னு தெரியுமா?
ஆஹா, எதுக்காக?
ஏன்டா குடிகார பொட்டை பொறிக்க நாயை நீ குடிச்சிட்டு கொம கும் ஏ
போடுறா போடுறா கொப்பம் தன்னானே. ஏ பிளசர் மாத்திர
ஆ என்னதான்டா சொன்ன? குடிகார பொட்டை பொறிக்க நாயை ஏண்டா குடிச்சிட்டு நீ வாடி செவனு கேட்குற? ஆ குடும்பத்தையே கெடுத்துட்டு கிடக்குறிய. ஆ இன்னைக்கு ஒரு ஆள்லாம் வருத்தம், ஒரு சில பேருக்கெல்லாம் அப்படி பேத்துக்க ஐயோ ஆத்தி இன்னைக்கு இன்னைக்கு சுதந்திர தின விழாவே, ஒயின் ஷாப் இன்னைக்கு லீவே, கட்டிங் ஓட்டாத்தா சோறு இறங்குன்னு எத்தனை பேர் இப்படி கிடக்குறீங்கன்னு தெரில.
சிரமம் சிரமம், ரொம்ப சிரமம்.
ஆ ஒரு ஆள் நேற்று மேடையிலே சொன்னார், ஆடா சுதந்திர தின விழா நீ போமாங்கிட்டு எனக்கே ஒயின் ஷாப்பை மூடி கிடக்கு, நீ வேற சுதந்திர எவ்வளோ மன வருத்தத்தோட சொல்றாரு பாரு அந்த ஆளு.
ஏன் ரொம்ப கஷ்டமா? ஆமா,
ஆ ஏன்டா குடிகார போட்ட பறிக்க நாயே நீ குடிச்சிட்டு சும்மா கிடக்குற.
ஏ ஆ
இப்போ பொம்பளை பிள்ளைகளுக்கு ஆயிரம் சலுகை கொடுக்குறாங்க. இதெல்லாம் கூட இப்போ நாங்கள் ஏன் நூறு நாள் வேலைக்கு போகிறோன்னு தெரியுமா?
ஆ ஏ ம்
லோனை வாங்கிட்டு லோனை கட்ட முடியல. ஆ இப்போ லோனை வாங்குறப்ப மட்டும் ஏய் எத்தனை ஆயிரம்டி சேடியை போட்டா பிடிக்க வர்றது, ஓ முகர கட்டையை கொண்டு வந்து போட்டால வைக்க.
ஆ
அந்த லோனை கட்டுனா கட்டுறதுக்கு உனக்கு வலிக்கும்.
இதை விட ஒரு பெரிய இதை விட
ஐநூறுரூவா சம்பளத்தில் முந்நூறுரூவா குடிச்சிருவேன், இரநூறுவா பொம்பளைட்ட கொண்டு வந்து கொடுத்தா இதுலையா லோன் கட்டுவேன்?
ஆ
முடிஞ்சு முடியங்காட்டி பார்த்தீங்கன்னா ஆறு மணிக்கெல்லாம் லோன் சார் வந்து உட்காந்துருக்காரு.
ஆ
நாற்பது ரூபா லோன் வாங்கல மொண்டாட்டி மாதிரி வருமா?
ஆ
கறிக்குழம்பு வச்ச ஊத்தையில வாங்கி வாங்கி இதை நக்கிற மாதிரி நக்குவீங்க. ஆனால் லோனு கட்டுறதுக்கு வலிக்கும் உங்களுக்கு.
இதை விட பெரிய இதை விட பெரிய கஷ்டம், இதை விட பெரிய கஷ்டம் பொம்பளை.
காலங்காத்தால ஆறு மணிக்கு விளக்கு வைக்கிறங்காட்டி விடியறங்காட்டி அந்த ஆள் மூஞ்சி முகர கட்டையை தான் பார்க்குற மாதிரி இருக்கு. ஆ காலையில் இதெல்லாம் லோன் வாங்குறப்ப பொண்டாட்டி சாரை பத்திரி வாங்க சார் என்னங்க சார் நல்லா சார்.
ஆ ஆ ஆ
காலையில் அவன் மூஞ்ச வந்துட்டே விடிஞ்சு விடியங்காட்டி அவன் மூஞ்ச பார்க்குற மாதிரி இருக்குது. இவன் மூஞ்ச பார்த்துட்டு போனா விடியுமா விளங்குமா அப்படிலாம் கேட்குறியா? லோனா ஒழுங்கா கொடி தருதுன்னா குடியாரப்பல
ஒரு விஷயமா, நீங்கள் குடியாரன்னு பேசுறீங்க, ஓகே, ஏற்றுக்கிறேன். ஆ குடியாரன் தான். லோன் கொடுக்குறது யாருமா?
ஆம்பளை ஆம்பளை பொம்பளை.
ஆ லோன் வாங்குறது யாருமா? அண்ணே அண்ணே, இப்படி டாட்டா காட்டினா நீ கீழே விழுந்துருவ, உள்ள தள்ளி உட்காந்துரு.
ஓகே ஓகே தலை பார்த்து வண்டியை போட்டு போட்டு. ஆமாம் ஓகே தலை ஓகே தலை ஓகே தலை செல்லக்குட்டி ஓகே செல்லக்குட்டி உங்களுக்கும் உட்காந்து போ செல்லக்குட்டி.
பொம்பளை பிள்ளைய பார்த்தோன்னே டாட்டா காட்ட. ஆமாம், ஏன்னா ஒரு விஷயமா, இப்போ நான் அப்படிதான், ஆணுக்கு பெண் என்றைக்குமே எதிரி இல்லை.
ஆ லோனு போடுறது ஆம்பளை. லோன் வாங்குறது பொம்பளை எதிரி இல்லை.
இப்போ பெட்டிக்காருக்கு எனக்கு தான் சண்டை வரும்.
சண்டை வரணும். என்ன சண்டை வரணும்?
என்ன என்ன
என்ன காரணம் அப்படின்னு சொன்னேன்.
நீ பெட்டி புண்டை பெட்டி போன
இப்போ வேற ஒன்றும் இல்லை, சுப்பிரமணியனே நாடகம் கொடுத்தார்.
சுப்பிரமணியன் ஆணை கொடுத்தாரு.
நாடகம் கொடுத்தது கோபிகிட்ட சொல்லி, அண்ணே ரத்தனண்ணே
சரி ரத்னண்ணே சிவகாமியை போடுங்கண்ணே.
ஆ சிவகாமி இல்லை, இந்த இத்தனை மணிக்கு இந்த இந்த இடத்துக்கு வந்துருங்கண்ணே அப்படின்ட்டாப்புல.
ஆ வந்துருங்கண்ணே.
நானும் டவுன் பஸ்ஸில் ஏறி, ஆமாம் டவுன் பஸ்ஸில் ஏறி சீட்டில் உட்காந்துட்டு ப பன்னெண்டு ரூபா பதிமூணு ரூபா டிக்கெட்டு பதிமூணு ரூபா டிக்கெட்டை கொடுத்துட்டு சீட்டில் உட்காந்துட்டு இருந்தேன்.
என்ன யார் போட்டார்? சுப்பிரமணியன் போட்டார். பொம்பளை ஆளுக்கு பிரி. சரி
கண்டக்டர் இங்கிட்டு அங்கிட்டு போய் டிக்கெட்டை கொடுத்துட்டு கடைசியில், யோ எந்திரியா அறிவு இருக்கா அப்படின்னாப்புல.
ஏன்
ஏன்டா என்னடா காரணம், நமக்கு என்ன அறிவு இல்லாமல் டிக்கெட் எடுத்தான் ஆ அப்படின்னு நினச்சேன்.
டிக்கெட் எடுத்திருக்கோம், பஸ்ஸில் ஏறி இருக்கோம். ஆ சரி
ஐயா பொம்பளை பிள்ளை நின்றுட்டு வருது, நீ என்ன உட்காந்துட்டு வர்ற அப்படின்னு.
உட்காந்துட்டு வர.
அப்போ தான் நினச்சேன், ஓசியில் வர்ற உங்களுக்கு இவ்வளவு இது இருந்தா காசை கொடுத்து வர்ற நமக்கு எப்படி இருக்கு?
ஆ ஏய் இந்தையா என்ன சலுகை கொடுத்துருக்காங்க பாரு.
இல்லை
பெண்கள் பாவம் அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா பஸ்ஸு ஃப்ரீயாக விட்டுருக்காங்க, நூறு நாள் வேலை கொடுத்துருக்காங்க.
ஆ
அப்புறம் பாருங்க ரேஷன் கார்டில் ஆயிரம் ரூபா கொடுத்துருக்காங்க, மாசமான பணம் கொடுத்துருக்காங்க, இவ்வளோ சலுகை கொடுத்துருக்காங்க. பிரசவத்துக்கு பதினெட்டாயிரம் பணம் கொடுத்துருக்காங்க.
ஆ
ஏன் அப்படின்னா பெண்கள் பாவம், பெண்களுக்கு இவ்வளோ சலுகை இருக்கு.
ஆ
அப்போ பெண்கள் நாங்கள் தான் பெரிய ஆளு.
ஏ இருமா
உங்களுக்கு தாமா முதல் உரிமை.
ஆ
உங்க இல்லை இல்லை எல்லா எல்லாருக்கும் உங்களுக்கு தான் முதல் உரிமை.
ஆ என்ன
ஆனால் ஒரு விஷயம் ஏன்னா, எதுக்காக உங்களுக்கு முதல் விஷயம் கொடுத்தோம் தெரியுமா?
என்ன
எல்லாமே நம்ம கூட பிறந்த சகோதரி கட்டிய மனைவி எவ்வளோ கஷ்டப்படுறாங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு.
ஆ நெளி வாய்க்கணுமா?
ஆமாம் ஆமாம்.
ஆச்சு விடு.
ம்
ஆட்டம் வந்த அம்மா
ஏ ஆடுத மாடுத அம்மா. டேய் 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 டேய்.
எங்கேயோ பொம்பளை பிள்ளைய காணா,
தன்னையா.
ஏம்மா அவளை தூக்கிறேன்? ஆனால் அந்த கண்ணாடி இது பொருத்தமாக பொருத்தமாகவே இருக்கு.
என்ன பார்த்தா உன்னை பொம்பளை மாதிரி தெரியலையா?
ஆ?